எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவோட 3rd ODI பற்றி பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நேற்றுக்கு சிட்னியில் நடந்த ஒரு மேட்ச்சு. எல்லாமே டாஸ் இந்தியா ஜெயிப்பாங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்போம். வழக்கம் போல் இல்லை, டாஸ் இந்த வாட்டி தோத்தாச்சு. தோற்றுட்டு ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறோன்னு முடிவு பண்ணியிருந்தோம். பவுலிங் போட்டு ஹர்ஷித் ராணா வந்து 4 விக்கெட் எடுத்திருந்தார், நல்லா போட்டிருந்தார். ஒரு கட்டத்தில் ஆஸ்திரேலியா பார்த்திங்கன்னா ஒரு 280 300 ரன்னு கிட்ட போயிடுவாங்கன்னு அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இல்லை, 236 தான் கடைசியில் அடிக்க முடிஞ்சுது. நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு 30 ஓவர் 20 ஓவர்லேருந்து 30 ஓவருக்கு அப்புறம் நிறைய பல்காக விக்கெட்ஸ் விட்டாங்க. அது வந்து அவங்களோட தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணமாச்சு. 236 தான் அடிக்க முடிஞ்சுது. அடுத்தது 237 டார்கெட்டோட இந்தியா வந்துச்சு. ஆரம்பத்தில் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போச்சு, ஒரு 60 ரன் 70 ரன் கிட்ட நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சுப்மன் கில் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் பார்க்கணுமே, ரோஹித் சர்மாவும் விராட் கோலி என்ன அடி அடிச்சாங்க எப்பா. இதை தானே முதல் 2 மேட்ச்சு பார்க்கணுன்னு எத்தனையோ பேர் ஆவலாக வெயிட் பண்ணிட்டுருந்தாங்க. ஆனால் அப்போ பார்க்க முடியாத அதை நேத்தி மேட்ச்சில் மொத்தமாக சேர்த்து வச்சு செஞ்சுட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கோலி அந்த ஃபஸ்ட்டு ரன் அடித்ததுக்கப்புறம் அவர் கொடுத்த செலிப்ரேஷன் இருக்குமே, அதே மாதிரி ரோஹித் 100 அடித்ததுக்கப்புறமும் பெருசாக செலிப்ரேஷன்லாம் இல்லை, நார்மல் செலிப்ரேஷன் தான். ஏன்னா செகண்ட் மேட்ச்லேயே கிட்டக்கு வந்து அந்த 100 மிஸ் பண்ணிட்டாரு. தேர்ட் மேட்ச்சில் அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. கில்லுமே நல்லா விளாண்டாரு. ஓவராலாக நேற்றுக்கு மேட்ச் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நிறைய பேர் என்ன பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்களோ அதை நேற்றுக்கு பார்க்க முடிஞ்சுது. அது ஒரு ஃபேன்ஸாக எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். நேற்றுக்கு நடந்த 2 விஷயத்தில் ஒன்று ரோஹித் 120 அடிச்சார், இன்னொன்று கோலி 70 அடிச்சார். இதில் ரெண்டுத்தில் ஃபஸ்ட்டு 2 மேட்ச்சில் ஏதாச்சும் ஒன்று நடந்துருந்துச்சுன்னா கூட இந்த சீரீஸை நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம். இல்லைனா 2-1 தோற்றுக்காமல் ஒயிட் வாஷ் அவாய்ட் பண்ணியிருக்கோம். இல்லைனா நேற்றுக்கும் யாருமே அடிக்கலைன்னா 3-0ன்னு ஒயிட் வாஷ் தான் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணி 2-1 பரவாயில்ல. 2018க்கு அப்புறம் ஆஸ்திரேலியா இப்போ தான் சீரீஸ் ஓடி சீரீஸ் வின் பண்ணுறாங்க, மீன் பைலேட்ரல் சீரீஸ் வின் பண்ணுறாங்க. அவங்க ஆடின மேட்ச் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் லோஸ் ஆகிருப்பாங்க, இல்லை ட்ரா பண்ணியிருப்பாங்க. வின்னுங்கிறது ஹோமில் பைலேட்ரல் சீரீஸில் நேற்றுக்கு தான் வந்துச்சு 2-1ன்னு இந்தியா கூட வின் பண்ணும்போது. அது கொஞ்சம் இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. எல்லோரும் என்ன பார்க்கணும்னு நினச்சாங்க, அடிலைட்டில் 17 வருஷமாக தோக்காத ஒரு டீம் அடிலைட்டில் தோத்தாங்க. அப்போ எல்லாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, ஆனால் ஜெயிக்க முடியல. ஆனால் அதுக்கு பதிலாக நேற்றுக்கு ஜெயிச்சு எல்லாருமே சிறப்பான பதிலடி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியும் அடுத்த நவம்பர் மாதம் 30 அப்போ தான் சவுத் ஆஃப்ரிக்கா டூரில் தான் பார்க்க முடியும். அது வரைக்கும் யாரும் பார்க்க முடியாது. அடுத்தது T20 வருது. T20க்கு அப்புறம் 2 பேருமா 2027 வேர்ல்டு கப் விளையாடுவாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு விஷயமா இருந்தாலும் T20 matches at least தோக்காமல் 3-2 அந்த மாதிரி இந்தியா ஜெயிக்கணும்னு தான் ஒரு ஒரு ஃபேனாக எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அது நடக்கும்னு நம்புவோம். ஏன்னா நிறைய நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. சூரியகுமார் யாதவ் அந்த மாதிரி நிறைய நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ T20யில் ஜெயிக்கட்டும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. 2027 வேர்ல்டு கப்பில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் விளையாடுவாங்களா விளையாட மாட்டாங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி 2027 வேர்ல்டு கப்பை இந்தியா ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்னு சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். T20 Australia vs India T20s என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு உங்களை மாதிரியே நாங்களும் ஆர்வமாக இருக்கோம். இதுக்கு அடுத்ததாக நவம்பர் 30 அன்றைக்கி ரோஹித் சர்மாவும் விராட் கோலி திருப்பி ஃபீல்டில் பார்க்கும்போது நீங்கள் அவங்களோட ரோகோ மூமெண்ட்ஸில் எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.